இன்னைக்கு Siragadikka Aasai serial என்ன நடந்துச்சுன்றத ஷார்ட்டா பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அதாவது மீனா ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்து என்ட்ரி ஆகி எனக்கு என்ன காரணம்ன்றது தெரிஞ்சு போச்சு, ஊர்ல நடந்த ஒரு சம்பவத்தினால தான் சொன்னோன்னே அப்படியே ரோஹிணி அதிர்ந்து போயிடுறாங்க. மீனாவும் அப்படியே ஷாக் ஆகி பாக்குறாங்க. மீனா நீ சொல்றியா நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம முத்து. கேட்டோன்னே அப்படியே மீனா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இல்லப்பா அந்த கோயிலில் நடந்த சம்பவம் தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி ஷாக் ஆகிட்டே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இது என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமியார் ஒருத்தர் வந்தார்ல, அவர்னால தான் வந்து மீனா அவ்வளோ பயந்து போயிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் ரோஹிணிக்கு மூச்சே விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவும் அப்போதான் நார்மல் ஆகுறாங்க. உடனே இதுக்கு மனசுல இருக்கிறது என்னன்றதை மீனா சொல்ல மாட்றாங்க. ஸோ அதனால நம்ம வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட்டை கூட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி வந்து சொல்றாங்க. சொன்னோடனே அப்படியே யோசிக்கிறா ரோஹிணி, இதுக்கெல்லாம் போய் சைக்காட்டிஸ்ட் எதுக்கு எதுக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லி அதை தடுக்கிறாங்க. உடனே மீனா முழிக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம விஜயா சொல்றாங்க, இதுக்கெல்லாம் வந்து பேய் பிடிச்சவங்கள்ட்ட கூட்டு போய் நம்ம ஊர் பக்கம் பெரம்படியில 4 அடி அடிச்சா சரியா போயிடணும்னே. உடனே நம்ம முத்துவோட அப்பா டென்ஷன் ஆகி பேசாம இருக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்புறம் உடனே நம்ம மீனா சொல்றாங்க, இதுக்கு வந்து கயிறு கட்டினா சரியா போயிட்டு நம்ம போய் பயந்தது தான், கயிறு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் எங்க வீட்டு பக்கம் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கயிறு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி முத்துவையும் வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் அந்த சாமியார் அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த சாமியார் அம்மா கிட்ட போய் கயிறு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. செல்வத்துக்கு தெரிஞ்ச இடம் தான் இந்த இடம், இங்க போய் நம்ம கயிறு கட்டலாம்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து அழைச்சிட்டு போறாரு. போய் உட்காந்தோடனே முத்துவை வெளியே அனுப்பிட்டு மீனா கிட்ட கேட்கறாங்க, நீ மனசுல இருக்கிறத வந்து உங்ககிட்ட வந்து பயந்த கோளாறுலாம் கிடையாது, உன் வீட்டுக்காருக்கும் தெரியும், ஆனா நீ சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லி நம்ம சாமியார் அம்மா சொல்றாங்க. உன் மனசுல ஏதோ ஒன்று இருக்கு, நல்லதுக்காக தான் நீ மறைக்கிற, உன் கண்ணிலே அந்த குற்ற உணர்ச்சி தெரியுது, வீட்டுல எல்லார்ட்டையும் மறைக்கிற குற்ற உணர்ச்சி தெரியுது, உனக்காக உன் வீட்டுக்கார சமாதானப்படுத்துறதுக்காக அந்த கயிறை கொடுக்குறேன், இந்த கயிறை வாங்கிட்டு போ, உன் வீட்டுக்காரவே கட்டி விட சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த கயிறை சமாதானம் பண்ணி வெளியில கொடுத்து அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உடனே சிரிக்கிற வெளியில போய் மீனா கயிறை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி விட சொல்றான். அதாவது முத்துவை வந்து கையில கட்டி விட சொன்னேன், பரவாயில்லையே மீனா கட்டி விட்டோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டே மந்திரம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்தப்ப வர வழியில வெளியில சிந்தாமணி வந்து அங்க வர்றாங்க. சிந்தாமணி வந்து சொல்றாங்க, இது வந்து நான் ஆல்ரெடி அந்த சாமியார் அம்மாட்ட வந்திருக்கேன், எந்த ஒரு முடிவுனாலும் சாமியார் அம்மாட்ட கேட்டுட்டு தான் எடுப்பேன்னு சொல்லி சிந்தாமணி அம்மா சொல்றாங்க. அடுத்தவங்க வயித்தெரிச்சல் படாம இருக்க டைட்டா ஒரு கயிறு கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி முத்து கலாய்ச்சிட்டு போறாரு. உள்ள வந்து சிந்தாமணி அவர்கள் போறாங்க. போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பொண்ணோட ஜாதகம் கொடுத்துருந்தேன் என்னன்னு சொல்லி கேட்குறப்ப சிந்தாமணி வந்து என் பொண்ணுக்கு வேகமா கல்யாணம் பண்ணிடலாமான்னு கேட்டப்ப அந்த சாமியாரம்மா கல்யாணம் பண்ணிடலாம், ஆனால் உன் விருப்பத்துக்கு எதிராக தான் நடக்கும், உன் பொண்ணு கல்யாணம் நடக்கும், அவள் விருப்பப்பட்ட பையனை பார்த்து தான் அவள் கல்யாணம் பண்ணுவா, இதுக்காக நீ ஜெயிலுக்கு போக கூட வாய்ப்பு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் பொண்ணோட தலையெழுத்தை நான் மாற்றி எழுதுறேன், என் பொண்ணை வந்து லவ் மேரேஜ் பண்ண விட மாட்டேன், நான் சொல்ற பையனை தான் அவள் கல்யாணம் பண்ணும், இனிமேல எந்த பையன்ட்டையும் பேச விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் அம்மாட்ட சொல்றாங்க. நீ நினைக்கலாம், ஆனால் தலையெழுத்தை மாற்ற முடியாது, உன் பொண்ணு விருப்பப்படி தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சிந்தாமணி அப்படியே குழப்பத்தோட கிளம்புறாங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து மறுபடியும் அப்படி மாதிரி அமைதியாக சோகமாக உட்காந்து இருக்காங்க. முத்து வந்து ஏன் என்ன எதுக்குன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காரு. கேட்கும்போது தான் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒளிவு மறைவே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் மீனா வந்து அழுதுகிட்டே ரோஹிணினால தான் இப்படி இருக்கேன், ரோஹிணியே கிடையாது, அவ பேர் கல்யாணி, கிருஷிதா அவளோட பையன்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையும் போட்டு முத்துக்கிட்ட உடச்சி எடுத்துடுறாங்க. முத்து வந்து பயங்கர ஷாக் ஆகி அப்படியே எழுந்து நிற்கிறாரு. பயங்கர கோபத்தோடு நிற்கவும் அப்படியே இன்றைய தொடர் வந்து முடிச்சுட்டாங்க. ஆனால் முத்துக்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க இன்னைக்கு. ஆனால் அது கனவா என்னன்னு இனிமே தான் தெரியும். வாங்க நாளைக்கு என்ன நினைச்சிட்டு பார்க்கலாம்.